அன்பார்ந்த அன்பர்களே வணக்கம். Parambai Madhavan YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், குரு பெயர்ச்சி பலன்கள் 2021 தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி உள்ளது? குரு பார்வைப்படும் இடங்கள். குரு தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக களத்திர ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக லாபஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். எதிலும் பொறுமையுடன் செயல்பட்டு மேன்மையை உருவாக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே வணக்கம். இந்த வருடம் குரு உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்திலிருந்து சகோதரஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைந்தார். குருவானவர் தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தை வாழ வைக்கும் தன்மை கொண்டவராவார். அதனால்தான் குரு பார்வை கோடி புண்ணியம் என்று அழைக்கப்படுகிறது. பலன்கள்: சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் மற்றும் எண்ணங்கள் கைகூடும். மேலும் அதற்கான காலகட்டங்கள் அமையும். வெளி உலக நண்பர்களின் தொடர்புகள் மற்றும் ஆதரவுகள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். சூழ்நிலைக்கு ஏற்ப பேசி தன்னுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் மற்றும் தொடர்புகளின் மூலம் செல்வாக்கும் செல்வமும் மேம்படும். மனை நிமித்தமான கடன் உதவிகள் கிடைக்கும். மகன்கள் மகள்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் உண்டாகும். மூத்த உடன்பிறப்புகளின் வழியில் சுபகாரியங்கள் கைகூடும். சபை நிமித்தமான பணிகளில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனதில் ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். தனவரவில் இருந்து வந்த ஏற்ற இறக்கங்கள் நீங்கி அனைவருக்கும் சமமாக கருதும் மனப்பான்மை வெளிப்படும். நினைத்த காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மறுமணம் தொடர்பான முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையும். வாழ்க்கை துணைவர் வழியில் சிலருக்கு செல்வ சேர்க்கை ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு உதவி கிடைக்கும். பொருளாதாரம் மற்றும் ஆரோக்கியம். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் குறையும். ஆரோக்கியம் நிமித்தமான விஷயங்களில் விழிப்புணர்வுடன் செயல்படுவது அவசியம். பத்திரம் சார்ந்த விஷயங்களில் ஒன்றுக்கு இரண்டு முறை படித்து முடிவெடுப்பது நல்லது. பயணங்களில் தேவையான ஆவணங்களை எடுத்து செல்வதன் மூலம் தேவையற்ற விஷயங்களை தவிர்க்க இயலும். உத்தியோகஸ்தர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவுகளும் பதவிகளும் கிடைக்கும். சமூகம் தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு தெளிவான பாதைகள் உண்டாகும். உத்தியோகம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் சிலருக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். உத்தியோகம் தொடர்பான புதிய முயற்சிகளில் அனுகூலமான வாய்ப்புகள் உண்டாகும். வியாபாரிகளுக்கு சிறிய முதலீடு கொண்டு தொழில் வியாபாரம் ஆரம்பிப்பது தொடர்பான முயற்சிகள் கைகூடும். வியாபார பணிகளில் எதிர்பார்த்திருந்த அரசு சார்ந்த உதவிகள் சிலருக்கு கிடைக்கும். உதிரிபாகம் தொடர்பான விற்பனையாளருக்கு லாபம் அதிகரிக்கும்.
மனையின் மீது இருந்து வந்த வழக்குகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். பிற மதத்தவர்களின் ஒத்துழைப்புகளும் ஆலோசனைகளும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அரசியல்வாதிகளுக்கு அரசியல் சார்ந்த விவாதங்களில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் அது நிமித்தமான அறிமுகங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டாகும். தமக்கு எதிராக செயல்பட்டவர்களிடம் சாதுரியமாக செயல்பட்டு வெற்றிகளை அமைப்பதற்கான வாய்ப்புகளும் உருவாக்குவீர்கள். சில முயற்சிகளுக்கும் எதிர்பாராத பலன்கள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு கலை சார்ந்த விவாதங்களில் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மூத்த கலைஞர்களின் ஒத்துழைப்புகள் மனதில் கிளர்ச்சியை ஏற்படுத்தும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளின் மூலம் செல்வாக்கு அதிகரிக்கும். சமையல் மற்றும் நெருப்பு சார்ந்த துறைகளில் வளர்ச்சி அடைவீர்கள். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த துறைகளில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு பெண்கள் தங்கள் மனதிற்கு பிடித்த பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாய் வழி உறவுகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பாராத சில தூர பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் தாமதப்படும். வியாபார பணிகளில் இருப்பவர்களுக்கு வேலையாட்களிடம் தட்டி கொடுத்து செல்வதன் மூலம் லாபம் மேம்படும். உங்களின் திறமைகள் மூலம் மற்றவர்களின் முன்னேற்றத்திற்கு உதவும் வகையில் செயலாற்றுவீர்கள். மாணவர்களுக்கு சிலருக்கு தடைப்பட்ட உயர்கல்வியை மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். மருத்துவம் மற்றும் நிர்வாகம் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சுறுசுறுப்பின்மை, மந்தத்தன்மை குறையும். உயர்கல்வியில் புலமையும் முன்னேற்றமான வாய்ப்புகளும் உண்டாகும். நன்மைகள்: இந்த வருடம் குரு பெயர்ச்சி உங்களுக்கு மனதிற்கு நினைத்திருந்த ஆசைகளையும் உடனிருப்பவர்களின் ஒத்துழைப்பையும் செல்வாக்கையும் மேம்படுத்துவதற்கான சூழ்நிலைகளையும் உருவாக்கக்கூடிய நல்ல காலமாக அமையும். வழிபாடு: திருச்செந்தூரில் குடிகொண்டிருக்கும் முருகப்பெருமானை மனதார செவ்வரளி மலர் சாற்றி வழிபாடு செய்து வர சுபிட்சமான சூழல் உண்டாகும். மேற்கூறப்பட்டுள்ள பலன்கள் யாவும் பொது பலன்கள். அவரவர்களின் திசாபுத்திக்கு ஏற்ப பலன்களின் மாற்றங்கள் உண்டாகும்.